நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
நம் யாவரும் கண்களை மூடி இந்த ஞாயிறு ஆராதனை வேளையிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாய், நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை நோக்கி நாம் கூப்பிடுவோமா? ஒன்றுமில்லாத வெறுமை நிலையில் உதவுவாரற்று போகையில், ஒன்றுமில்லாத வெறுமை நிலையில் உதவுவாரற்று போகையில், கண்மலை பிளந்து தண்ணீரை சுரந்து தாகம் தீர்த்த தயவை பாடுவேன், பரவசமாகுவேன், பரந்தோடும் இன்னலே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, ஒன்றுமில்லாத நிலைமையிலே எங்களுக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே உம்முடைய சமூகத்திலே வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த ஆராதனை செய்தியின் வழியாக எங்கள் ஒவ்வொருவரோடும் நீர் இடைப்பட்டு பேசுவீராக ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்குள்ளே தெய்வீக அற்புதத்தையும் சுகத்தையும் கொண்டு வரும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் அப்பா. தேவரீருடைய ஆண்டவரே கிருபை வரங்கள், ஆண்டவரே உம்முடைய கிருபை, உம்முடைய அன்பு எங்கள் ஒவ்வொருவரையும் தொடுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாய் திருச்சபையில் நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு குணமாகுதல். அதற்கு ஆதாரமாய் நம்ம கொடுத்திருக்கிற வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 107ஆம் சங்கீதம், அதில் 20வது வசனம் உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு அற்புத சுகத்தை கொண்டு வருகிற வல்லமை நிறைந்த வார்த்தைகள். எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே 4ஆம் அதிகாரத்திலே 12வது வசனத்தையும் நாம் எடுத்து வாசிக்கலாம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை ஆவியும் ஜீவனும் உள்ளது. ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் எடுத்த அந்த காலகட்டத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் வியாதியஸ்தர்களை சுகமாக்குகிறவராய் எங்கும் சுற்றி திரிந்தார் என்று நாம் வாசிக்கிறோமே. அவர் அன்றைக்கு நம்மை போல ஒரு மனிதனாய் அவர் நடந்து கிராமங்களிலே தெருக்களிலே அவர் நடந்து வரும் பொழுது வியாதியஸ்தர்கள் மேல் தன் கைகளை அவர் வைத்த பொழுது அவர்கள் சுகமானார்கள். இது எப்படி நடந்ததோ அதே போல அவருடைய வார்த்தையும் ஒவ்வொரு மனிதனையும் சுகமாக்க மாத்திரமல்ல, உயிரடையும் செய்ய வைக்கிற வல்லமை நிறைந்த வார்த்தைகள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் காண்கிற வடிவத்திலே அவர் என்னவெல்லாம் செய்வாரோ அதையெல்லாம் காணாத இறைவன் இந்த வசனத்தின் மூலமாய் வசனமும் அதை செய்யும். ஏனென்றால் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் என்று எழுதியிருக்கிறது பாருங்கள். இந்த வார்த்தை தான் இயேசு, இயேசுதான் வார்த்தை. ஆண்டவரே வார்த்தையின் வடிவமானவர். ஆதி வார்த்தை மாம்சமானார். ஆகவே ஆண்டவர் என்னெல்லாம் செய்வாரோ அதையெல்லாம் இந்த வசனமும் செய்யும். இந்த வசனத்தை அனுப்பி அவர் தம்முடைய ஜனங்களை குணமாக்குகிறார் என்று தாவீது எழுதுகிறார். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். ரொம்ப முக்கியம். ஏதோ சரீரத்தில் ஒரு வியாதி வந்திருக்கிறது, ஒரு பலவீனம் இருக்கிறது, ஆண்டவர் என்னை குணமாக்கினார் என்று மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் சாட்சி சொல்லி வாழ்வதற்கு மாத்திரமல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அதற்கும் அடுத்து.
அவர் நம்முடைய நோய்களை எல்லாம் குணமாக்கி நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு நன்மையினாலும் கிருபையினாலும் நம்மை முடிசூட்டுகிறார் என்று வாசிக்கிறோம் பாருங்கள். ரொம்ப முக்கியம். அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி, அதோடு முடியலை, அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். அழிவிலிருந்து ஒரு மனிதனை மீட்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய மிகச்சிறந்த ஒரு நோக்கம். அதுதான் மனுக்குலத்தின் மீட்பு. பிரியமானவர்களே, ஏதோ தலைவலி வயிற்று வலியை சுகமாக்குவதற்கு மாத்திரம் ஆண்டவர் இந்த பூமிக்கு வரல. அவருடைய அன்பின் மிகுதியினால் அவர் மனதுருகுகிறார். அப்போது வியாதியஸ்தர்கள் குணமாகிறார்கள். ஆனால் அதற்காய் மாத்திரம் அவர் வரல. அந்த வியாதியிலிருந்து அவனை விடுதலை ஆக்கி அதன் பிறகு அவனை அழிவுக்கு தப்புவிக்க. அது என்ன அழிவு? மரண ஆக்கினை தீர்ப்புக்கு அவர்களை தப்புவித்து மோட்சம் கொண்டு சேர்க்க வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரையே தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் நம்மை நேசிக்கிற நேசம் என்பது ஏதோ இந்த உலகத்தில் நம்மை மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் வியாதி இல்லாமல் வாழ வைப்பதற்காய் மாத்திரம் அல்ல. அதை நீங்கள் திரும்ப திரும்ப நான் சொல்லுகிறேன், அதை நன்றாய் விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த உலகத்திலே சௌக்கியமாய் வாழ்வதற்காய் மாத்திரம் நாம் படைக்கப்படவில்லை. இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட நாம் அத்தனை பேரும் இந்த உலகத்திலே இந்த விதமான ஆண்டவருடைய தெய்வீக சுகங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு நம்முடைய பிராணன், நம்முடைய ஆத்துமா, நம்முடைய ஆவி, நம்முடைய உள்ளான மனிதன் நரக ஆக்கினை தீர்ப்பிலே போய் விழுந்து விடாதபடி நித்திய மோட்சத்திற்கு, மகிழ்ச்சியான அந்த இடத்திற்கு வந்து நித்திய நித்தியமாய் நாம் வாழ வேண்டும். அதுதான் அவருடைய நோக்கம். அதுதான் அவருடைய நோக்கம். bible இல் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராய் இயேசுநாதர் செய்த அற்புதங்களை குறித்து நம்ம நிறைய வாசிக்கிறோம். அதில் ஒரு பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்திலே 5, 6, 7, 8 ஆகிய வசனங்கள் தொடர்ந்து 10, 11வது வசனம் வரையும் ஒரு அழகான சம்பவம் நடந்த சம்பவத்தை அங்கே விளக்கமாய் நமக்கு எழுதி வைக்கப்பட்டிருக்கிறார்.
அந்த முதல் 2 வசனத்தை நம்ம வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6. இயேசு கப்பர்நகூமிலே பிரவேசித்த போது 100க்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டில் திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டார். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். 100க்கு அதிபதி அவருக்கு மறுமொழியாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் பிழைப்பான். நான் அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகர்களும் உண்டு. ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வாவென்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்றார். பல நேரங்களில் வேகமாக bible ஐ படிச்சுட்டு போகும்பொழுது சில காரியங்களுக்கு நமக்கு அர்த்தம் விளங்காது. இந்த இடத்துல அந்த 100க்கு அதிபதி என்ன சொல்கிறாரு? ஏன் நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாக இருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு, இதெல்லாம் எதற்கு அவர் சொல்லுகிறார்? ஆண்டவராக இயேசுநாதர் சொன்னார், நான் வந்து அவனை சுகமாக்குவேன் சொன்னபோது 100க்கு அதிபதி சொல்லுகிறான், என் வீட்டுக்கு வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லு, என் வேலைக்காரன் பிழைப்பான். ஏன்னா அதுக்கு விளக்கம் சொல்றான், நான் ஒரு ரோம அரசாங்கத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கிற ஒரு 100க்கு அதிபதி, அதாவது 100 வேலைக்காரர்களுக்கு ஒரு மேஸ்திரி மாதிரி நான் இருக்கேன், ஒரு மேனேஜர் மாதிரி. நான் 100க்கு அதிபதி. என் கை கீழே 100 பேர் வேலை செய்கிறாங்க. ஆனால் எனக்கு மேலே அதிகாரங்கள் இருக்குது, அதற்கும் மேலே அதிகாரம் இருக்குது, ராஜா வரைக்கும் அந்த அதிகாரங்களுக்கு தான் நான் கீழ்ப்பட்டிருக்கிறேன். நானே ஒரு அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவன். ஆனால் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற இந்த 100 வேலைக்காரர்கள் ஒருத்தனை போனா போகிறான், ஒருத்தனை வான்னா வர்றான், என் வேலைக்காரனை இதை செய்யினா செய்கிறான். நானே வேற ஒரு அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கிறவன், எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற இந்த வேலைக்காரர்களே நான் சொன்னால் உடனே செய்கிறாங்களே, நீங்கள் எல்லா அதிகாரத்துக்கும் மேற்பட்டவர். அப்படின்னா நீர் என் வீட்டுக்கு வந்து தான் அந்த வேலைக்காரனை சுகமாக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் பிழைப்பான் என்று சொன்ன பொழுது 10வது வசனத்தை வாசிக்கிறேன். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தனக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலர்களுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை அனுப்பி அவர்களை குணமாக்க வேண்டும் என்றால் அவருடைய வார்த்தைக்கு இருக்கிற அந்த வல்லமையை ஒவ்வொரு மனிதனும் முதலாவது விசுவாசிக்க வேண்டும். ஆரம்பத்தில் இந்தியாவில் இந்த ஊழியங்களை செய்ய வந்த பொழுது ஆரம்பத்தில் எந்த வசதியும் இல்லாமல் தான் மிஷினரிகள் ஊழியம் செய்தார்கள். நாட்கள் போய்கொண்டே இருந்தது. சுகமளிக்கிற ஊழியத்துக்கு ஐக்கானாய் இந்தியாவில் வேலை செய்தவர் டிஜிஎஸ் தினகரன் ஐயா அவர்கள். அவர்கள்தான் முதன் முதலாக ஜெபித்து கடிதம் எழுதுவார்கள். அப்போ கடித போக்குவரத்து மட்டும்தான். ஜெபித்து கடிதம் எழுதுவார்கள். அந்த கடிதத்தை வாங்கி நம்ம அதை வைத்து ஜெபித்தால் நமக்கு சுகமாகும். அதில் கடவுளுடைய வார்த்தையை எழுதி அனுப்புவார்கள். இந்த கடிதத்தின் வழியாய் சுகம் பெற்றவர்கள் ஏராளம் பேர். அதன் பிறகு தொலைபேசி வந்தது. தொலைபேசி வந்த மாத்திரத்திலே இயேசு அழைக்கிறார். அலுவலகத்தில் ஒரு 4-5 தொலைபேசி இணைப்புகளை வைத்து அங்கே ஜெப வீரர்களை அமர்த்தி ஜெபிக்க ஆரம்பித்தார்கள் முதலாவது. அதுக்கு பிறகுதான் ஜெப கோபுரம் எல்லாம். அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அப்போ நம்ம தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் எங்கே இருந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோனை எடுத்து அவர் ஃபோனில் நம்முடைய வியாதியை கேட்டு நம்முடைய பிரச்சனையை கேட்டு அவர்கள் ஜெபிப்பார்கள். அதில் விசுவாசத்தோடு ஜெபித்த அநேகர் சுகம் பெற்றவர்கள் நம் நடுவிலே இன்றும் இருக்கிறார்கள். நம் நடுவிலே இன்றும் இருக்கிறார்கள். அற்புத சுகம் உண்டாகும். அப்போதான் இயேசு அழைக்கிறார். பத்திரிகையில் அவர்கள் முதல் முதலாக எழுதினார்கள், எங்களுடைய ஊழியங்கள் கடித ஊழியம், தொலைபேசி ஊழியம், அப்படி ஒவ்வொரு ஊழியமாய் கன்வென்ஷன் ஊழியம், உபவாச கூட்ட ஊழியங்கள், அதாவது நாங்கள் என்னென்ன விதங்களிலெல்லாம் ஜனங்களுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறோம் என்பதை அவர்கள் எழுதினார்கள். கடைசியில் 12 விதங்களிலே ஊழியம் செய்தார்கள். ஆக தொலைபேசி ஊழியம் என்றால் என்ன? எங்கோ இருக்கிற ஒருவர், முகம் தெரியாத ஒருவர் தொலைபேசியிலே எனக்கு இன்ன வியாதியோடு நான் இருக்கிறேன் என்று அவர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொள்வார்கள்.
இங்கே இருக்கிற ஜெப வீரர்கள் ஜெபிப்பார்கள் தொலைபேசியில், ஆண்டவரே உம்முடைய மகனை குணம். தினகரனே எல்லாருக்கும் ஜெபிக்க மாட்டார். கர்த்தருடைய பிள்ளைகள் அங்கே அமர்த்தப்பட்டிருப்பார்கள், அவர்கள் ஜெபிப்பார்கள். ஆண்டவர் அந்த வார்த்தைகளை அனுப்பி அவர்களை குணமாக்கினார். எப்படி நடக்கிறது இது? பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இங்கே இருந்து ஜெபிக்கிறாங்க. அந்த ஜெபத்தை கேட்கிறவர்களுக்கு அது என்னுடைய நீட்சி தான் இன்றைக்கு இந்த தொலைக்காட்சி ஊழியம். இந்த செய்தியெல்லாம் நீங்கள் கேட்கிற இன்று இப்போ கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே, இன்றை அந்த இடத்துல லைவாக நான் பேசலை. ஒரு வாரம் ஒரு மாதத்துக்கு முன்னால் இவைகளெல்லாம் பதிவு செய்யப்படுகிறது. ஒரு அறையிலே நின்று இதை நாங்கள் தனிமையில் நின்று பேசி இதை பதிவு செய்கிறோம், அதை எடிட் பண்ணுகிறோம், அதன் பிறகு அது வெளியிடப்படுகிறது. ஆனால் வெளியிடப்படுற அன்று தேவையோடு ஒரு மனிதன் உட்கார்ந்திருந்து இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறார், அல்லது வியாதியோடு ஒரு மனுஷி இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தொலைபேசியிலே, கைபேசியிலே, மொபைலில் கேட்குறாங்க, யூடியூப்பில் பார்க்குறாங்க, அல்லது தொலைக்காட்சியில் பார்க்கிறீர்கள். எதில் நீங்கள் பார்க்கிறீர்களோ, நீங்கள் பார்க்கிற அன்று இந்த செய்தி உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதிலே கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை அனுப்பி உங்களை குணமாக்குகிறார். இன்றைக்கும் நீங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைக்கும் இந்த ஞாயிறு ஆராதனையில் குணமாகுதல்ங்கிற தலைப்பில் தியானிக்கிறோம். கட்டாயம் நீங்கள் குணமாவீர்கள். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி உங்களை குணமாக்குவார். எனக்கு அன்பானவர்களே, அந்த வேலைக்காரன் அப்படியே சுஸ்தமானான். இந்த நூற்றுக்கு அதிபதி போய் கேட்கிறான், எப்போ சுகம் உண்டாச்சு? அப்போ ஒரு டைம் அவங்க சொல்றாங்க. அப்போ அந்த நூற்றுக்கு அதிபதி தெரிகிறது, இதுதான் நான் ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த நேரம். நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொன்னார். இந்த வியாதியஸ்தர் சுகமான, இந்த வேலைக்காரன் சுகமான. இன்றைக்கும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய வல்லமையினால் நீங்கள் எத்தனை மைல்களுக்கு அப்பால் இருந்து, அயல்நாட்டிலிருந்து ஒருவேளை IPTV வழியாய் இதை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தாலும் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை உங்கள் நேராய் வருகிறது. நீங்கள் குணமடைகிறீர்கள், நீங்கள் சுகமாகிறீர்கள். தெய்வீக சுகத்தை ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள நீங்கள் அவரை விசுவாசிக்க வேண்டும். இது ஒன்றுதான் உங்களுடைய வேலை.
மெய் மனதோடு திறந்த உள்ளத்தோடு ஆண்டவரே என்னை சுகமாக்கும் இந்த செய்தியின் மூலமாய் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை அனுப்பி என்னை குணமாக்கும் என்று நீங்கள் ஆவலோடு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருங்கள். இறுதியிலே நாங்கள் ஜெபிக்கும் பொழுது நீங்கள் சுகம் அடைவீர்கள். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை அதை சொல்லுகிறது. அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார். அது மாத்திரமல்ல, அழிவுக்கு தப்புவிக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நான் திரும்பவும் சொல்லுகிறேன், தேவனுடைய வார்த்தை வெறுமனே நம்முடைய வியாதியை குணமாக்குவது மட்டும் அல்ல, அது ஆண்டவருடைய அன்பின் வெளிப்பாடு. நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற தெய்வீக சுகம் எல்லாம் அவருடைய மனதுருக்கத்தின் வெளிப்பாடு. அவர் உள்ளம் உருகி ஜெபிக்கிறார், நீங்கள் சுகமாகிறீர்கள். அவர் உள்ளம் உடைந்து உங்களை பார்த்து நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லுகிறார். நீங்கள் சுகமடைகிறீர்கள். ஆனால் தேவனுடைய வார்த்தை, ஆவியாயும் ஜீவனாயும் உள்ள இந்த வார்த்தை அது மட்டுமல்ல, உங்களை, உங்களுடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி பாதுகாக்க. அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்வு அழிவுக்கு நேராய் நின்று கொண்டிருக்கிறது. ஆண்டவரிடத்தில் சொல்வீங்களா, ஆண்டவரே அழிவிலிருந்து என்னை விடுதலையாக்குகிற உம்முடைய வார்த்தை என்னை ரட்சிக்கட்டும் ஆண்டவரே. மரண ஆக்கினை தீர்ப்புக்கு நீங்கி உம்முடைய பிள்ளையாய் அழிவுக்கு விலக்கி என்னை தப்புவிக்கும்படி உம்முடைய வார்த்தைகளை தாரும் என்று கேளுங்கள். நாம் ஜெபிப்போம். வியாதி உள்ளவர்கள் நீங்கள் ஆண்டவரிடத்தில் விசுவாசத்தோடு கேளுங்கள். உங்களை குணமாக்கி அதோடு விடமாட்டார், உங்களை அழிவுக்கு விலக்கி பாதுகாப்பார். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய வல்லமையான கரம் உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது தொடுவதாக. அவர் தம்முடைய வசனங்களை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. இப்பொழுது உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளுக்குள் ஊடுருவி பாயட்டும் ஆண்டவரே. எல்லா கேன்சர் வியாதிகள், எல்லா ஆண்டவரே கைவிடப்பட்ட வியாதிகள், இனி இவர்கள் பிழைக்கவே முடியாது என்று சொல்லுகிற வியாதியஸ்தர்களை இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது உயிர்ப்பிக்கிற உம்முடைய வார்த்தைகள் கடந்து சென்று அவர்களை மரண படுக்கையிலிருந்து உயிரோடு கூட எழுப்பி விடும்படிக்கு செபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்களை உடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்கும்படி அவர்களை ரட்சித்து தருவீராக. யார் யார் இப்பொழுது வியாதியோடு, வேதனையோடு, பலவீனத்தோடு, கடன் பாரங்களோடு, கண்ணீரோடு ஆண்டவரே உம்மோடு நம்முடைய சமூகத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேரையும் உம்முடைய வல்லமை தொடுவதாக.
உம்முடைய வசனங்கள் புறப்பட்டு செல்வதாக. உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது குணம் அடைவார்களாக. இயேசுவின் நாமத்திலே அற்புதங்களை எடுத்துக்கொள்ளுகிறோம். நீர் அற்புதங்களை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை குணமாக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.